ஜோதிட நேயர்களுக்கு காலை வணக்கம். விஸ்வவாசு வருடம் தை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. இன்றைய நாள் சஷ்டி திதி. முருகனுக்கு உகந்த வளர்பிறை நாள், விரதத்திற்கு உகந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை வேளையாக இருந்தால் நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பூரம் உத்திர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம், மிக கவனமாக இருந்து கொள்வது நல்லது. மேஷம் போட்டித்துவங்கள் அதிகரிக்கக்கூடிய நாட்கள். கணவன் மனைவியில் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கணும். எதிர்பாராத திருப்பங்கள், ஏமாற்ற விஷயத்தோட அமைப்புகள் இருக்கும். பண வரவு செலவுகளில் மிகுந்த கவனம். அரசியல் விஷயத்தினுடைய அமைப்புகள் இருப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. பங்குச்சந்தை நேயர்கள் முதலீடுகளில் அதிக கவனம். ரிஷபராசி நேயர்களே, அமைதி, நேர்மை போன்ற விஷயத்தை கடைபிடிப்பது நல்லது. கணவன் மனைவி நீண்ட தூர பயணங்கள், சுபிட்சங்கள், நல்ல விஷயங்கள் ஏற்படும். இருந்தாலும் செலவின விஷயத்தோட அமைப்புகள் அதிகரிக்கும் பொருட்டுகளாக ஜோதிட விஷயங்கள். இந்த நாள் விஷயத்தோட அமைப்புகளில் அரசு பணியில் இருப்பவர்கள் சற்று கவனமாகவும், அரசு பணி அல்லாதவர்களுக்கு மருத்துவ பிணி விடைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளோடு லீவு போடக்கூடிய காலங்கள் இருக்கும். பள்ளி மாணவர்கள் கவனத்தோடு செல்வது நல்லது. மிதுன ராசி நேயர்களே, களிப்பு, கசப்பு, கஷ்டங்களுக்கான அணுகுமுறைகள் ஏற்பட்டால் கூட மதியத்திற்கு பிறகு சற்று அணுகுமுறைகள் இருக்கும். பெரியோர்கள் உடல்நலங்கள் பேணிக் கொள்வதும், குடும்பத்தில் மருத்துவ செலவின விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக ஏற்பட்டு மறையும். பள்ளி மாணவர்களுக்கு கொஞ்சம் அதாவது பலன் விஷயங்களும், பங்குச்சந்தை நேயர்கள் சிறு முதலீடு சார்ந்த விஷயங்களை அதிகமாக மேற்கொள்ளலாம். கடகராசி நேயர்களே, மகிழ்ச்சி, காரண உத்திகள், குடும்பத்தில் குதூகலம் போன்றவைகள் ஏற்படும் நாட்கள். வெளிப்பிரயாண விஷயங்கள் மேற்கொள்ளலாம். ஆன்மீக ஸ்தலங்கள் சென்று வரலாம். புதிய உத்தி தொழில் விஷயத்தோட அமைப்புகள் மேம்படும். பங்குச்சந்தை நேயர்கள் நல்ல லாபம் ஈட்டக்கூடும். மாணவ கண்மணிகள் ஆசிரியர்களிடம் நன்மதிப்பு பெறக்கூடிய நாட்கள். சிம்ம ராசி நேயர்களே, வெற்றி படிக்கட்டுகளாக அமையக்கூடிய நாட்கள். எதிர்பார்த்த பலன் விஷயங்கள், புதிய தொழில் கைகோர்க்கக்கூடிய நாட்கள். பார்ட்னர்ஷிப்புகளுடைய உறவுகள், சகோதரத்துவத்தினுடைய வலிமைகள் பெருகக்கூடிய நாட்கள். பிரயாண விஷயத்துடைய அமைப்புகளில் வாகனத்தில் சற்று கவனம். பங்குச்சந்தை நேயர்களுக்கு சிறப்பான பலன் வீதங்கள் இருந்தால் கூட சற்று ஏமாற்றம் அடையும். அரசு ஊழியர்களுக்கு ஆதாயம் தரும். கன்னி ராசி நேயர்களே, உயர்வு, அதாவது சில நேரங்கள் பொறுமைஸ்தான விஷயங்களில் மூவ் பண்ணுவது, அதாவது நண்பர்களிடம் கொஞ்சம் துரோகங்கள் இழைக்கப்படும், ஏமாற்றங்கள் கிடைக்கும் நாட்களாக அமைகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு சிறு சிறு குழப்ப விஷயத்தோட அமைப்புகள் இருந்து மறையும் காலங்களாக இருக்கிறது. அந்த மாதிரி விகிதத்தினுடைய அமைப்புகளில் சற்று கவனத்தோடு இருந்து கொள்வது நல்லது. அதாவது அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வெளிப்பயணம் சார்ந்த பிரயாண உத்திகளினுடைய விஷயங்களில் கவனம் மாணவ கண்மணிகளுக்கு சிறப்பாக அமையும்.
துலாம் ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு நேசம், பாச விஷயத்தோட அமைப்புகள் அதிகரிக்கும் நாட்கள். சில நேரங்கள் பரிவர்த்தனைகளாக குடும்ப விஷயத்தில் நீண்ட நாட்களாக கணவன் மனைவியினுடைய பிரிவுகள் ஒற்றுமை காலமாக மேங்கோங்கும். மருத்துவ காலகட்ட விஷயங்களுக்கு பலன் தரக்கூடிய நாட்கள். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாட்கள். அரசியல்வாதிகளுக்கு சுபிட்சங்கள் கிடைக்கக்கூடிய நாட்கள். பங்குச்சந்தை நேயர்களை பொறுத்தளவிற்கு நல்ல பலன் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மாணவ கண்மணிகள் எதிர்பாராத ஏமாற்றங்கள் கிடைக்கும் நாட்கள். விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு பணிவு, துணிவு போன்ற விஷயத்தோட அமைப்புகள் அதிகமாக இருந்து ஒரு விஷயத்தை திறம்பட செய்யக்கூடிய வாய்ப்புகளாக அமைகிறது. எதிர்பார்த்த விஷயங்கள் நல்ல பலன்களோடு முடியக்கூடிய நாட்கள் இருக்கும். விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு நாளை சற்று ஏமாற்றங்களும் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிப்பயணம் சார்ந்த பிரயாணங்களில் கொஞ்சம் கவனமாகவும் பங்குச்சந்தை நேயர்கள் நல்ல லாபத்தை ஈட்ட முடியும். ஆசிரியர் கண்மணிகள் மாணவர்களிடம் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகும். தனுசு ராசி நேயர்களே, அன்பு, அடக்கம், சில நேரங்கள் பொருளாதார உத்திகள் மூன்றும் சுபங்களாக பெறும் நாட்கள். எதிர்பார்த்த விஷயங்கள் சுப பலன்களை தரக்கூடிய நல்ல விஷயத்தோடு கூடிய அணுகுமுறைகள், அதாவது பலன்கள் தரக்கூடிய விஷயங்களில் ஒரு சுபீட்சமான அணுகுமுறைகள், ஒரு நல்ல ஏமாற்ற விஷயங்களிலிருந்து முன்னேறும் காலகட்டத்திற்கு வாய்ப்புகள் இருக்கப்படக்கூடிய விஷயங்கள், நிறைந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளோடு நல்ல ஆதாயத்தை தரும் பணிவிடை விஷயங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும் நாட்களாக இந்நாட்கள் அமைகிறது. வெளிப்பிரயாணம் சார்ந்த போக்குவரத்துகள் மற்ற விகித காலகட்ட அமைப்புகளோடு கூடிய எண்ணக்கூடிய விஷயங்கள் சுபிட்ச பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளுக்கள் அதிகரிக்கும் நாட்கள். பங்கு சந்தையில் குறுகிய முதலீட்டாளர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. மகர ராசி நேயர்களே, உடல் சோர்வுகளினுடைய விஷயங்கள் இருக்கும். சோம்பேறித்தனங்கள் அதிகரிக்கும். பிரயாண விஷயங்களை தவிர்ப்பதும் வாகன விஷயத்தின் முதலீடுகளை சற்று தவிர்த்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவியினுடைய விஷயங்களில் வாங்கல் கொடுக்கல்கள், வரவு செலவுகள் ரொம்ப நிதானம். பெரியோர்கள் உடல்நிலைகளில் முன்னேற்றம் தேவை. பயண வாய்ப்புகள் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அரசு பணியில் இருப்பவர்கள் சற்று நிதானத்தோடு ஒரு விஷயத்தை செய்வதும் பங்குச்சந்தை நேயர்கள் முற்றிலுமாக முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி நேயர்களே, பக்தி அனுகிரகங்கள் பெருகும் நாட்கள். இறைவன் தன்மைகளை நாடும்போது சுபிட்சங்கள் கிடைக்கக்கூடிய நாட்கள். எதிர்பாராத திருப்பங்கள் இருக்கும் நாட்களாக வரவு செலவுகள் இருக்கும். நீண்ட அமைப்புகளிலிருந்து ஒரு சுபிட்சங்கள், நல்ல விஷயங்கள் தென்படக்கூடிய நாட்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பிரயாண விஷயத்தோட அமைப்புகளுக்கு திடீர் வாய்ப்புகளாக இருந்து வெளிப்பயணம் செல்லும் வாய்ப்புகள் உள்ள காலங்கள். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக அமையும் நாட்கள். பங்குச்சந்தை நேயர்களுக்கு நல்ல லாபம் ஈட்டக்கூடிய நாட்களாக அமைகிறது. மாணவ கண்மணிகளுக்கு பொறுத்தளவிற்கு சற்று ஏமாற்றங்களினுடைய விஷயங்களில் கல்விகளில் இருக்கும். மீன ராசி நேயர்களை பொறுத்தளவிற்கு சினத்தினுடைய தன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நாட்கள். கணவன் மனைவி, பெரியோர்கள் அல்லது சகோதர பாக்கியங்கள், சகோதரி விஷயங்களில் கொஞ்சம் குழப்பங்கள் அவ்வப்போது வந்து முடியும். சொத்து பிரிவினைகளை தள்ளி வைப்பது நல்லது. வெளிப்பயண பிரயாண விஷயத்தோட அமைப்புகளுக்காக ஆன்மீக பயணங்கள் போகலாம். ஆசிரியர் பணியில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் சிறு சிறு சங்கடங்கள் வந்து மறையும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் கூட, அதாவது வெளிப்பிரயாணத்தினுடைய விஷயங்களில் வாகன விஷயத்தோட அமைப்புகளில் டூ வீலர் பயண விஷயத்தோட அமைப்புகள் கொஞ்சம் கவனத்தோடு போய் வருவது நல்லது. முதலீடு சார்ந்த விஷயங்களாக வாகனங்களில் பண்ணுவதை தவிர்த்து கொள்வதும், பங்குச்சந்தை நேயர்களை பொறுத்தளவிற்கு சூதானத்தோடு முதலீடுகளின் காலகட்டத்தை போட வேண்டும். ஆசிரியர் கண்மணிகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும்.
ஆசிரியர் பெருமக்கள் மூலமாக மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். இன்றைய நாள் இனிய நாட்களாக அமைய பாலாஜி வாஸ்து மற்றும் ஜோதிட பொக்கிஷம். ஒவ்வொரு நாளும் நான் போடுற யூடியூப்பினுடைய வீடியோஸ் பாலாஜி ஜோதிட பொக்கிஷம் என்ற சேனலில் வருகிறது. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஐந்து மணிலேருந்து ஏழு மணி வரையும் லைவ் ப்ரோக்ராம் இருக்குது, கலந்துக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.